Virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் மருந்து வாங்க சென்றவரின் பைக்கில் இருந்து ஐந்தரை லட்சம் ரூபாய் திருடிய ஆந்திர இளைஞரை காவலர்கள் கைது செய்துள்ளனர். வெங்கடேஸ்வரா நகரைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதான கணேசன் கடந்த இரண்டாம் தேதி வங்கியில் நகையை வைத்து ஐந்தரை லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு பெட்ரோல் டேங்க் கவரில் வைத்துவிட்டு மருந்து கடைக்கு சென்றார். அப்போது அவரை பின்தொடர்ந்த நபர்கள் கண் இமைக்கும் நேரத்தில் பணத்தை திருடிக் கொண்டு பைக்கில் தப்பிச் சென்றனர். காவலர்கள் நடத்திய விசாரணையில் நெல்லூர் தாமாவரம் பகுதியைச் சேர்ந்த அவுலா ராகேஷ் என்பவர் திருடியது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன.
கன்னியாகுமரியில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ததால் சுமார் இரண்டாயிரம் வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தன. குறிப்பாக மார்த்தாண்டம் அருகே கொடுங்குளம், தச்சன் விளாகம் உள்ளிட்ட பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தன.
ஒரு வாழைக்கு குறைஞ்சது நாங்கள் இது வரைக்கும் நானூறுரூவாய் மேலே செலவாக்கியிருக்கோம். பட் இன்னும் இதை ஈல்டு விற்கும் போது குறைஞ்சது அறநூறு எழுநூறுவா விற்று எங்களுக்கு லாபம் கிடைக்கின்ற டைம் வந்து ஒரு அறுபது நாள் தான் இருக்குது. நாங்கள் நகை கடன் அடகு வச்சு அப்புறம் கடன் வாங்கி அப்படியெல்லாம் செய்தோம். இந்த இதனால் ஏற்பட்ட எங்களுக்கு நஷ்டம்.
இதேபோன்று வன்னியூரில் கனமழையால் சாலைகளில் குளம் போன்று மழைநீர் தேங்கியது. இதனால் கடும் அவதியடைந்த அப்பகுதி மக்கள் தண்ணீரில் கற்களை கொட்டி தடுப்பு அமைத்தனர். கொட்டாரம், மயிலாடி, சுசீந்திரம், புத்தேரி, நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்ததால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகள் நிரம்பின.
திருப்பூரில் உள்ள ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோயிலில் வைகாசி விசாக தேரோட்டம், கும்மி ஆட்டம், கோலாட்டம், சலங்கை ஆட்டத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பூமி நீலாதேவி கனகவள்ளி தாயாருடன் வீரராகவ பெருமாள் முத்தங்கிராஜ அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். மேளதாளங்கள் முழங்க பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே வீட்டில் பாலியல் தொழிலில் ஈடுபட்டதாக இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். ரகசிய தகவலின் அடிப்படையில் மூக்கண்டப்பள்ளியில் உள்ள வீட்டில் தகவல் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வீட்டை வாடகைக்கு எடுத்து சரவணன், ரோஜா, ரேணுகா ஆகியோர் பாலியல் தொழில் நடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இவர்கள் மூன்று பேரையும் கைது செய்த காவல்துறையினர் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்ட கர்நாடகாவை சேர்ந்த இரண்டு பெண்களை மீட்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே வழக்கறிஞர் அலுவலகத்திற்குள் சாரை பாம்பு புகுந்ததால் ஊழியர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. சூளகிரி சார் பதிவாளர் அலுவலகம் எதிரே சுந்தரமூர்த்தி என்ற வழக்கறிஞரின் அலுவலகத்திற்குள் பாம்பு புகுந்தது. நாற்காலியின் அடியில் ஊர்ந்து சென்ற பாம்பை பார்த்த ஊழியர்கள் உடனடியாக வெளியேறி பாம்பு பிடி வீரர் சீனிவாசனுக்கு தகவல் கொடுத்தனர். அவர் வந்து பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விடுவித்தார். இதேபோன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள பர்னிச்சர் கடைக்குள் ஏழு அடி நீளம் கொண்ட சாரை பாம்பு புகுந்தது. விருத்தாச்சலம் சாலையில் உள்ள ஸ்ரீதர் என்பவரின் கடைக்குள் புகுந்த பாம்பு குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரம் போராடி அதனை பிடித்தனர்.
தஞ்சாவூரில் பெய்த கோடை மழையால் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள உளுந்து பயிர் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளது. சடையார் கோவில், அருமலக்கோட்டை, அச்சுத்திப்பட்டு, நார்த்தேவன் குடிக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் உளுந்து பயிரிடப்பட்டுள்ளது. தற்போது நகரில் பெய்து வரும் மழையால் பயிரின் வளர்ச்சி பாதிப்படைந்துள்ளது. எனவே தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் வளர்ச்சி பாதிப்படைந்த பயிர்களை ஆய்வு செய்து மகசூல் பெருக்க ஆலோசனை வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஐநூறு ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. ஆயக்குடி, கோதைமங்கலம், மானூர் உள்ளிட்ட கிராமங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் சேதமடைந்துள்ளன. ஏக்கருக்கு முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் செலவு செய்த நிலையில் பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டதாக வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
கிட்டத்தட்ட விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு உழவடை செய்ய மருந்துக்கு, களைக்கொல்லிக்கு இதற்கெல்லாம் சேர்ந்து ஒரு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஏக்கருக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ அரசாங்கம் இதை கணக்கில் எடுத்துக்கிட்டு ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் குளிக்க ஆறு நாட்களுக்கு பிறகு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. முட்டல் கிராமத்தில் உள்ள இந்த நீர்வீழ்ச்சியில் கனமழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதையடுத்து பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. தற்போது நீர்வரத்து சீரானதால் ஆறு நாட்களுக்கு பிறகு தடை விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. இதையடுத்து சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சியில் ஆனந்தமாக குளித்து மகிழ்கின்றனர்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே கோம்பை கிராமத்தில் உள்ள திருமலை ராய பெருமாள் கோயிலில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வைகாசி திருத்தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேரோட்டத்தின் போது இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலால் இருபது ஆண்டுகளாக திருவிழா நடைபெறவில்லை. இந்நிலையில் அனைத்து தரப்பு மக்களின் ஒத்துழைப்போடு இந்து சமய அறநிலையத்துறை ஏற்பாட்டில் தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கை மூன்று மாதத்திற்குள் முடிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் உயிரிழந்த வியாபாரி ஜெயராஜின் மனைவி செல்வராணி தாக்கல் செய்த மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கு விசாரணை பெரும்பாலும் முடிந்துவிட்டதாகவும் ஒரே ஒரு சாட்சியிடம் மட்டும் விசாரிக்க வேண்டியிருப்பதாகவும் சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கை மூன்று மாதத்திற்குள் முடிக்க உத்தரவிட்டார்.